திருமாவளவனிடம் வன்னியர்களை அடகு வைத்த திமுக முக்கிய நிர்வாகி பேசிய பரபரப்பு வீடியோ வெளியாக. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைலமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
ஒரு இடத்துல மாம்பழம் போட வரைய வரைய விடல. அப்புறம் ஒரு ஊர்ல நைட்ல போய் மாம்பழம் போட்டிருக்காங்க. காலையில போய் காலையில நான் அன்னைக்கு அந்த ஓட்டு கேட்க போறேன், சாணி வச்சு பூச்சி வச்சிருக்கேன்.
சமூக வலைதளங்கள்ல முன்னாள் மத்திய அமைச்சரும் வீர வன்னியர் பேரவைன்னு ஒரு பேரவையை நடத்திக்கிட்டு வரக்கூடிய ஜெகத் ரட்சகனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனும் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோல ஜெகத் ரட்சகன் திமுக இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு காரணம் விசிகாதான், எந்த காலனி பகுதியிலும் மாம்பழம் சின்னத்தையே வரையல, அப்படி இருந்தும் ஒரு காலனி பகுதியில மாம்பழம் சின்னம் வரையப்பட்டிருக்கு, இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட விசிகாவினர்கள் சாணி பூசி மாம்பழம் சின்னத்தை அழிச்சிருக்கிறாங்க என்று சிலாகிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த லட்சணத்துல இவர் வீரவன்னியர் பேரவைன்னு ஒரு பேரவை நடத்துறார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் வன்னியர்களுடைய பகுதிகளில் வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பானை சின்னம் வரையப்பட்டிருந்துச்சு. அங்கெல்லாம் யாரும் இப்படியான இழிச்செயல்ல ஈடுபடலை, சாணி பூசி ஒரு கட்சியுடைய சின்னத்தை அழிக்கிற அளவுக்கு. ஆனா பாமகவினர்கள், வன்னியர்கள், சாதி வெறியர்கள் இப்ப தூக்கி வச்சு தலையில தூக்கி வச்சு பேசுறாரு ஜெகத் ரட்சகன், விசிகாவினர் மாம்பழம் சின்னத்தை சாணி பூசி அழைச்சாங்கன்னு. அவங்கள என்னன்னு சொல்லுவீங்க? எனக்கு தெரியல. திருமாவளவனால திமுகவுக்கு என்ன லாபம் கிடைச்சது, திருமாவளவனுக்கு திமுகவில் என்ன லாபம் கிடைச்சதுன்றதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த ஜனநாயகத்தின் மீது பெரும் நம்பிக்கை கொள்ள வைத்த பாமக கட்சியினுடைய சின்னத்தை வரைய விடாம தடுத்ததும் அந்த சின்னத்தின் மீது சாணி பூசி வச்சதையும் பெருமன்னு பேசக்கூடிய ஜெகத் ரட்சக சொந்த சாதி மீதே பதவிக்காக வன்மத்தை வீசக்கூடிய விஷமி என்பது இந்த வீடியோ வாயிலாக தெரியும். திருமாவளவன் எந்த அளவிற்கு வன்னியர்கள் மீது வன்மத்தை கொண்டிருக்கிறார் என்பதும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதையெல்லாம் கடந்து திமுகவுக்கு வன்னியர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க என்பதுதான் பெரும் துயரத்துல துயரமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இதே ஜெகத் ரட்சகனுக்கும் சரி, பானை சின்னத்துக்கும் சரி. சரி, இந்த இந்த வீடியோ இப்ப பேசப்பட்டதா அப்படின்னு பார்த்தா என்னால அதை உறுதிப்படுத்த முடியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இப்படியான ஒரு வீடியோ வெளியாகி இருந்துச்சு. இந்த வீடியோ அந்த வீடியோவாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழுது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ஜெகத் ரட்சகனுக்கு பாமக எதிர்த்துத்தான் போட்டியிட்டாரு. பாமகவிடம் போராடித்தான் வெற்றியும் பெற்றார். அதனால இந்த வீடியோ எப்ப பேசப்பட்டதுன்னு உறுதிட்டு சொல்ல முடியலையே தவிர அந்த வீடியோல பேசப்பட்டது கண்டிக்கத்தக்கதான்னா நிச்சயமா கண்டிக்கத்தக்கது. ஆனால் இவர் ஒரு வன்னிய சமுதாயத்திற்கு குரல் கொடுக்கக்கூடியவனை நம்பி ஜெகத் ரட்சகனை தூக்கி வச்சு கொண்டாடின ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு அந்த உண்மை விளங்கினா போதும் என்பதுதான் இந்த வீடியோ உணர்த்தக்கூடிய உண்மை. பதவிக்காக எந்த எல்லைக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் செல்வார்கள் என்பதற்கு உதாரணம் தான் ஜெகத் ரட்சகனுடைய இந்த பேச்சு. ஜெகத் ரட்சகனுடைய குடும்பத்தாருக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது அந்த மாம்பழம் சின்ன. திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது அந்த மாம்பழம் சின்னம். அதை ஏன் புரிஞ்சுக்கல? அப்ப காலனி பகுதியில மட்டும் வாக்கு கிடைச்சிருக்கு, காலனி பகுதியில பெருவாரியான வாக்குகள் கிடைச்சிருக்கு, அதுக்கு திருமாவளவன் தான் காரணம். நீங்க திருமாவளவனை தூக்கி தூக்கி யார கீழே தூக்கி போடுறீங்க? திருமாவளவனை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற திமுக இன்னைக்கு வன்னியர்களை வீதியில விட்டு இருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதே ஜெகத் ரட்சகன் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை ஏன் கொடுக்கல என்று கேள்வி எழுப்பினது கிடையாது. கேள்வி எழுப்பல. ஏன் திமுக இருக்கக்கூடிய மற்ற வன்னிய அமைச்சர்களும் கேள்வி எழுப்பல. ஆனால் இன்னைக்கு திருமாவளவனை உளமாற உச்சி முகர்ந்து பாராட்டுறாங்க. தனக்கு பதவி கிடைச்சதற்கு பெரும் காரணம் திருமாவளவன். திருமாவளவன் வன்னிய சமுதாயங்களை பிளவுபடுத்தி வன்னியர்களை வைத்தே அவர்கள் கையை வைத்தே அவர்கள் கண்ணை குத்துறதுக்கான வேலையை செய்யல செய்யறஞ்சு சுய இன்பம் பெற்றிருக்கிறாரு. ஆனா திமுகவுல இருக்கக்கூடிய வன்னியர்கள் அதை புரிஞ்சிக்காம இப்படி பச்சை துரோகத்தை செஞ்சுட்டு வராங்க. நீங்க வெற்றி பெற்றீங்க, வெற்றி பெற்றதுனால வன்னியர்களுக்கு என்ன பிரயோஜனம்? வீரவன்னியர் பேரவையை நடத்தி வந்த ஜெகத் ரட்சகன் மு க ஸ்டாலின் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை பயன்படுத்தி இந்த சமுதாயம் வஞ்சிக்கப்பட்டிருக்கு, இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு கேட்டு பெற்று தந்தாலே இந்த வன்னிய மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கணுமே. அந்த வன்னியருடைய நம்பிக்கை இழந்து வரக்கூடிய நீங்கள் கொஞ்சம் கூட நன்றி மறந்து இந்த சமுதாயத்தை வாழ வைத்தது அந்த மாம்பழம் சின்னம் தான் என்பதை மறந்து மாம்பழம் சின்னம் இழிவுபடுத்தப்பட்டதை பெருமைப்படுத்தி பேசுறீங்கன்னா உங்களை எல்லாம் வன்னியர் வட்டத்திற்குள்ளாக அடைக்க எங்களுக்கு மனம் வரல.